உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்குநாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த விவசாயிகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவதன் மூலமாக, குறிப்பாக ஈசன் முருகசாமி மற்றும் 8 விவசாய போராளிகளின் கைதுக்கு பிறகு இந்த கொங்கு பகுதியிலிருந்து மீண்டும் விவசாயிகளுக்கான கிளர்ச்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைத்து பெருமைப்படுறோம். அதே வேளையில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உணவளிக்கக்கூடிய விவசாயிகளை சிறைப்படுத்தியதன் மூலமாக ஆளும் தரப்பு மிகப்பெரிய இன்னலை சந்திக்க போகிறது என்பது மட்டும் தெல்ல தெளிவாக புரிகிறது. ஒரு ஒருங்கிணைப்பே இல்லாத ஒரு மிகப்பெரிய சமூகம் இந்த விவசாய பெருங்குடி மக்கள். இந்த இந்திய துணைக்கண்டத்தில், ஏன் குறிப்பா இந்த உலக நாடுகள் பூராவுமே ஒரு மிகப்பெரிய தொழிலும் வணிகமும் இந்த விவசாயத்தில் இருந்துதான் நடக்கிறது, பிறக்கிறது. எப்போது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியை எதிர்த்து சாதாரண விவசாயிகள் கேள்வி கேட்டாலும் அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் ஒன்றிணைந்து விவசாயிகளை நசுக்குது. பாதிக்கப்படுற விவசாயிகள் ஏனோ ஒன்றிணையும் அந்த ஒரு எண்ணத்திலிருந்து தவறி போறாங்க. இந்த இடத்துலையும் அரசியல் செய்வதற்காக நான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவன், பொறுப்புல இருக்கிறேன், வெங்காயத்துல இருக்கிறேன்னு ஒரு சிலர் வந்து தவறான பிம்பத்தை கட்டமைத்து பரப்பணும்னு நினைக்கிறான். இந்த சங்கங்களுக்குள்ளேயும் அரசியல் எனும் சாக்கடையை கொண்டு வந்து உள்ள புகுத்தணும்னு நினைக்கிறாங்க. அரசியலை சாக்கடை என்று சொல்வது தவறாகவே நாங்கள் கருதினாலும் இந்த விவசாயிகளின் மீதா முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தவறான இந்த முன்னுதாரணமான கைதுக்கு பிறகு அந்த வார்த்தையை சொல்வது எங்களுக்கு வந்து ஒன்றும் நெருடலாக இல்லை என்பது விவசாயிகளுடைய எண்ணம். அந்த எண்ணத்திலிருந்து அந்த வார்த்தையை நம்ம பதிவு பண்றோம். இப்போது ஆங்காங்கே விவசாயிகள் ஒருங்கிணைப்பு ரொம்ப அழகா ஏற்பட்டிருக்கு. குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டம், மதுரை, வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் போன்று தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலையும் PR Pandian போன்ற விவசாய சங்கங்கள் தலைவர்கள், நமது நிலம் நமதே மற்றும் கொங்கு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர், சமரசம் இல்லாத களப்போராளி ஐயா திரு குமர ரவிக்குமார், NSP வெற்றி அவர்கள் போன்ற பல விவசாய சங்க தலைவர்களும், ஐயா திரு சொல்லேர் உழவர் செல்லமுத்து மற்றும் கல்லியக்க போராளி திரு நல்லுசாமி போன்ற பலரும், எங்கள் நாமக்கல் பகுதியை சார்ந்த விவசாய சங்க தலைவர் பாலசுப்ரமணி போன்ற பலரும் திரு ஈசன் முருகசாமி அவர்களுக்காக குரல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். பல்வேறு சங்கங்களாக நாங்கள் பிரிந்திருந்தாலும் எங்கள் நலனும் மூல குறிக்கோளும் ஒன்றுதான், அது விவசாயிகளுக்கான நலன் என்பதை மனதில் கொண்டு அனைவரும் திரு ஈசன் முருகசாமி அவர்களுக்காக குரல் கொடுத்திருப்பது ஒரு விவசாயிகளிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. முன்பொரு காலத்தில் ஐயா திரு நாராயணசாமி நாயுடு அவர்களை பின்புலமாக இருந்து மருத்துவர் சிவசாமி மற்றும் திரு NS Palaniswami போன்றவர்கள் எல்லாம் வழிநடத்தி விவசாய சங்கத்தை எப்படி கட்டமைத்தார்களோ அதை போலவே மீண்டும் இந்த கொங்கு பகுதியிலிருந்து விவசாயிகளுக்கான கிளர்ச்சி பிறக்க காத்திருக்கிறது. காரணம், இந்த கொங்கு பகுதியில் மட்டும்தான் நீரை தேடி தேடி விவசாயம் செய்வார்கள். ஒரு முறை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பார். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆழமான கிணறுகளை நான் தமிழகத்தில் எங்கேயும் கண்டதே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படி அந்த கிணறுகளை வடிவமைக்க இங்க கொண்டு வரப்பட்ட மக்கள் தங்களை கொங்கு போயர்களாகவே குறிப்பிட்டு ஒரு இனக்குழுவே இந்த பகுதியில் வாழ்கிறது என்பதும் ஒரு தனி சிறப்பான விஷயம். அப்படி நீரை வந்து ரொம்ப 1000 அடிக்கெல்லாம் போர் போட்டு இன்னைக்கு விவசாயம் பண்றாங்கன்னா இந்த தமிழகத்தில் நிலப்பரப்பிலேயே இந்த கொங்கு பகுதியை சார்ந்தவனா மட்டும்தான் இருக்க முடியும். அது மட்டுமல்லாமல் விவசாய சார்ந்த உப தொழில்கள், கோழிப்பண்ணை போன்ற பல்வேறு தொழில்களிலையும் ஈடுபடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த விவசாய பெருங்குடி மக்கள் தங்களுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு விவசாய சங்கமாக ஏற்படுத்தினால் அரசியல் கட்சிகள் 1000 உருவானாலும் விவசாயிகளின் காலடியில் தான் மண்டியிட்டு கிடக்கணும். இந்த விவசாய சங்கம் பல்வேறு சாதனையை தொடர்ந்து இந்த கொங்கு பகுதியில செஞ்சுக்கிட்டே இருக்கு. குறிப்பா வேட்டூர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் வந்து ஒரு தாசில்தார் ஆபீஸ்லயோ இல்ல விஏஓ ஆபீஸ்லயோ தாக்கப்பட்ட போது எந்த சாதி அமைப்பிலும் வந்து நிக்கல. ஆனா அந்த விவசாய சங்கம் அவருக்காக குரல் கொடுத்து நின்னது. சாதி மதங்களை கடந்து, இதெல்லாம் மறந்துட முடியாத கடந்த கால பதிவுகள். சோ இப்படி ஒரு நடிகருக்கு பின்னால் இந்த இளைஞர் கூட்டம் சென்று ஏன் எதுக்குன்னே தெரியாம அவங்க பின்னாடி ஓடுவதை விட இந்த மண்ணுக்காக போராடக்கூடிய விவசாய சங்க தலைவர்களின் பின்னால் நில்லுங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோளாகவே இந்த காணொலியின் வாயிலாக வைக்கிறோம். நீ எந்த தலைவன் பின்னாடி வேணா போ, ஆனா அடிப்படை என்பது உணவுதான். விளை வைத்த பயிருக்கு விலை சொல்ல அருகதை இல்லாமல் ஒரு கூட்டம் நாதியிட்டு நிக்குதுன்னா அது விவசாயிகள். அந்த விவசாயிகள் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தினால் அந்த கிளர்ச்சி மிகப்பெரிய புரட்சியாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அதற்கான விதையை இந்த ஆளும் தரப்பு போட்டிருக்கு. என்னையா கேட்டாங்க, கறிக்கோழியினுடைய விலையை ஏற்றி கொடுக்க சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு பல்வேறு தலைவர்கள், எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தமிழக எதிர்கட்சி தலைவர், பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் போன்ற பலர் அறிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பூதாகரமான விடயமாக மாற ஆரம்பித்திருக்கிறது. ஏதோ இந்த தாராபுரம் பக்கத்துல இயங்கக்கூடிய ஒரு சிக் ஃபார்ம், அவன் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தான்னு சொல்லி எல்லா சிக் ஃபார்ம்காரனும் கண்டிப்பா உட்காந்து பேசியிருப்பானுங்க, என்னடா அது எல்லாம் ஒன்று ஒருங்கிணைந்து இருக்கானுங்களே, இந்த பகுதியில மட்டும்தான், குறிப்பா இந்த பல்லடம் சூலூர் போன்ற பகுதிகளில் தான் கறிக்கோழிகள் பொள்ளாச்சி பகுதிகளில் தான் நல்லா வளருதுன்னா அந்த கிளைமேட் கண்டிஷன் ஒரு முக்கியமான காரணம். அந்த பகுதியை விட்டுட்டு நம்ம எப்படா வேற பகுதிக்கு போறது, இவங்க கேட்கிற அமௌண்ட்டை நம்ம கொடுக்கலாமா, ஒரு கிலோவுக்கு வெறும் 6 ரூபா கொடுத்துறான், அதை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒரு கணக்கு பதிவிட்டு இருந்தார் ஒரு விவசாயி. அதை பார்த்து என் மனம் அப்படியே ரொம்ப வேதனைப்பட்டது. காரணம் என்னன்னா, 30,000க்கு மஞ்சு வாங்குறேன், 5000 கோழி குஞ்சுகளை என்னுடைய ஃபார்ம்ல விடுறதுக்கு 30,000 ரூபாய்க்கு நான் மஞ்சு வாங்குறேன். அந்த கோழி குஞ்சுகள் எளிதாக நடக்க நிற்க இருக்கக்கூடிய அந்த தேங்காய் நார் வாங்குறேன். ஒரு நாளைக்கு ஆள் கூலி 500 ரூபான்னு போட்டா கூட குறைந்தது 70 நாட்கள் அந்த சிக்கு வந்து என்னுடைய ஃபார்ம்ல இருக்கணும். கூலி என்னாச்சுன்னு கணக்கு போட்டுங்க. இப்படி எல்லாத்தையும் போட்டா கரண்ட் பில்லு, மற்றும் பல்வேறு விடயங்களையும் நம்ம அதுல முதலீடா நம்மளுடைய உழைப்பையும் சேர்த்து போடுறோம். இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா ஒரு பேட்சுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கிறதே மிகப்பெரிய அபூர்வமா இருக்குங்கிறாங்க. மிகப்பெரிய அபூர்வமா இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த கோழிகளை என்ன ரேட்டுக்கு எடுத்துட்டு போறான், அதை என்ன ரேட்டுக்கு விற்கிறான்? அப்ப கொள்ளை லாபம் அடிக்கக்கூடிய இந்த தனியார் தொழிற்சாலைகள் ஏன் விவசாயிகளுடைய நலனை பற்றி சிந்திக்க மறுக்கிறது? ருசியா நாமளும் வாங்கி சாப்பிட்றோம், தவறில்லை. வெண்மை புரட்சியினுடைய விளைவாக நமக்கு எளிதாக கறி கிடைக்குது. ஆனா அந்த நடைமுறை யாரால் நடக்குது, யாரால் சாத்தியப்படுது? விவசாய பெருங்குடி மக்களால் தான். பண்டமாற்று முறை மட்டும் மீண்டும் அமலுக்கு வந்தால் விவசாயிகள் தான் மிகப்பெரிய செல்வந்தர்கள். மறுத்துவிட முடியாத உண்மை அது. இது அனைவருக்கும் தெரியுமா? ஆளும் தரப்புல இருக்கக்கூடியவங்க இன்னும் 2 மாதம் கூட இல்ல, எலெக்ஷனுக்காக மக்களை சந்திக்க வரத்தான் போறாங்க. ஆளும் தரப்பினுடைய நலன் விரும்பியாக நாம் கருத்தை பதிவிடத்தான் விரும்புறோம். தயவு கூர்ந்து முதல்வர் அவர்களே, நீங்க 21ஆம் தேதி ஏதோ முத்தரப்பு பேச்சுவார்த்தைன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏன் அதை இந்த கைதான விவசாயிகளை விடுவித்து விட்டு அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நீங்கள் நடத்தலாமே? ஏன் அதை செய்ய தயங்குறீங்க? அவங்க என்ன மிகப்பெரிய தேச துரோக வழக்கிலேயா கைது செய்யப்பட்டிருக்காங்க? இல்ல அந்த சுகுணா சிக்ஸ் இல்ல சாந்தி சிக்ஸ் அந்த ஓனர்களை அடிச்சிட்டாங்களா? இல்ல அந்த மேலாளர்கள் மீது ஏதாவது வன்முறையை கையாண்டுட்டாங்களா? இல்ல அந்த சிக்கு ஏறிட்டு அந்த லாரியை தீ வச்சு கொளுத்திட்டாங்களா? ஏதோ கொஞ்சம் கண்ணாடி உடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல அதிமுகவை சார்ந்த திமுகவை சார்ந்த தொண்டர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு உடனே அந்த தலைவர்களை கைது பண்ணிடுவீங்களா? தினகரன் பத்திரிகை எரிக்கப்பட்டதுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மதுரையில ஒரு நிருபரெல்லாம் அதுல இறந்து போனாங்க. வரலாறு இதெல்லாம். அதுக்காக உடனே அன்று திமுகவின் தலைவராக இருந்த தலைவர்களை கைது பண்ணிட்டாங்களா? ஏன் அவர்களுக்கெல்லாம் ஒரு நீதி? விவசாயிகள் என்றால் எளிய கிள்ளுக்கீரை என்று நினைத்து விட்டார்களா ஆளும் தரப்பு? ஒவ்வொரு அரசியல் கட்சியில பயணிக்கிறவங்களும் ஒன்ன மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க குடும்பத்திலேயோ இல்ல உங்களை சார்ந்தவர்களோ சாதி மதங்களை கடந்து சிந்திங்க, கண்டிப்பாக விவசாயிகளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட விவசாயிகளாக இருந்த அதே விவசாய பெருங்குடி இனத்தை சார்ந்த மக்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு பைசா அந்த மின்சாரத்திற்கு ஏற்றியதற்காக இலவச மின்சாரத்திற்கு போராடி உயிர் தீர்த்த தியாகிகளின் வரலாறு தான் இன்று நாம் சலுகையுடன் விவசாய பொருட்களை தயாரிக்க மின்சாரத்தை பயன்படுத்தி கொண்டோம். இதெல்லாம் வரலாறு. விவசாயிகள் ஒரு நிலை வந்தா தான் விளைவைத்த பயிர்களை பாதுகாக்க ஆயுதத்தை கையில் ஏந்துவார்கள். அது எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி. அதை போலதான் தயவு கூர்ந்து விவசாயிகளுடைய நிலை அறிந்து விவசாய சங்க தலைவர்களையும் போராளிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டிய ஆளும் தரப்பு என்பது இந்த பகுதியின் விவசாயிகளினுடைய எண்ணமாக இருக்கிறது. நம்ம எல்லாம் விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான், இப்படியான போலி புகார்கள் அளிக்கப்படும் போது காவல்துறை உங்களுக்கான அடிப்படை மனசாட்சியோடு சிந்தித்து வழக்கு பதிவு செய்யுங்கள், வழக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட போராளியான தலைவர்களை தயவு கூர்ந்து விடுதலை செய்வதற்கான வழிவகைகளை நீதித்துறையை சார்ந்த வழக்கறிஞர்களே முன்வந்து இதை கையில் எடுங்கள் என்பதுதான் வேண்டுதலாகவும் கோரிக்கையாகவும் வைக்கிறோம். நீதித்துறை இன்னும் நியாயத்தோடு தான் நடந்து கொள்வார்கள் என்று நாம் நம்புகிறோம். அத்தகைய உச்சபட்ச பொறுப்பில் இருக்கக்கூடிய நீதிபதிகளும் இதை ஒரு சிறப்பு கவனம் எடுத்து சிறப்பு வழக்காக முன்னெடுத்து விரைந்து விடுதலை செய்ய வேண்டும். இந்த கொங்கு பகுதியில் விவசாயிகளை ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி ஆளும் தரப்புக்கு நன்றி சொன்னாலும் இப்படியான தவறான முடிவுகளை எடுப்பதால் மிகப்பெரிய வீழ்ச்சியையும் சந்திக்க தயாராக இருக்கிறார்கள் என்ற ஒரு பேச்சும் நிலவி கொண்டிருக்கிறது. கள சூழலும் அப்படித்தான் மாறி இருக்கிறது. ஓங்கட்டும் விவசாயிகளின் ஒற்றுமை.